திருவாரூரில் வெயிலின் தாக்கம் மெல்ல அதிகரிக்க தொடங்கிய நிலையில் மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்தது. ஒரு மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள், தரைக்கடை வியாபாரிகள் அவதிக்கு ஆளாகினர். திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்த நிலையில் மன்னார்குடி ஓகை பேரையூர் கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்தன. சாலையிலிருந்து 5 அடி பள்ளத்தில் உள்ள இந்த கொள்முதல் நிலையத்தில் மழைநீர் தேங்கியுள்ளதால் கவலை அடைந்துள்ள விவசாயிகள் நெல் மூட்டைகளை பாதுகாக்க நிரந்தர கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஆம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை, காரைக்காலிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் 3ஆம் தேதி தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் 2ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை சற்றே குறையக்கூடும். ஆனால் 3, 4 தேதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.